அதான் அன்னாச்சி பழம் சாதம்னா சாதம் தாங்க, அவ்வளோ டாப்பாக இருக்கும்.
அனைவருக்கும் வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமாகணம் நெல்லியா நாச்சியப்பன்.
நண்பர்களே, இன்னைக்கு அன்னாச்சி பழத்தை வச்சு
அன்னாச்சி பழ சாதம் தான் நம்ம தயார் பண்ணியிருக்கோம்.
வித்தியாசமான முறையில் வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் ஸ்டைலில்
அன்னாச்சி பழ சாதம் செய்யறதுக்கு வந்து ஈஸி. குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடம் செல்லும் போது டக்கு புக்குன்னு 5 நிமிஷத்துல செய்து கொடுத்துடலாம். அன்னாச்சி பழ சாதம் உடம்புக்கு சத்தாகவும் உடம்புல உள்ள நோயை விரட்டக்கூடியது இந்த அன்னாச்சி பழ சாதம். இப்ப அன்னாச்சி பழ சாதம் எப்படி தயார் பண்றதை பாக்குறதுக்கு முன்னால நமது வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சேனலை புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம போடக்கூடிய வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சேனல் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்ப அன்னாச்சி பழ சாதம் எப்படி தயார் பண்றதை பாத்துருவோமா? வாங்க பாத்துருவோம். பார்த்து அன்னாச்சி பழம் சாதம் வந்து நம்ம தயார் பண்ண போறோம். அதுக்காக மண் கடாயை வச்சுக்கிறேன். மண் கடாயை நல்லா காஞ்சிருச்சு. 2 தேக்கரண்டி நெய் ஊத்திக்கிறேன்.
நெய் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். உங்களுக்கு நெய் விருப்பப்பட்டா நெய் சேருங்க. சாதாரணமாக எந்த எண்ணெய் யூஸ் பண்றீங்களோ நீங்க வந்து அதை பயன்படுத்திங்க.
நெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு தேக்கரண்டி கடுந்த உறுப்பு சேர்த்துக்கிறேன். அதே போல ஒரு தேக்கரண்டி சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் சேர்த்தோம்னா அன்னாச்சி பழம் சாதம் அடேங்கப்பா அவ்வளோ ஒரு டாப்பா இருக்கும். அதனால சீரகம் ஒரு தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். நெய்யில கடவுள் பருப்பு சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. 50 கிராம் சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கி அலசி சின்ன சின்னமா நறுக்கி இப்ப சேர்த்துக்கிறேன்.
சேர்த்த வெங்காயத்தை நெய்யில நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி
நெய்யில சின்ன வெங்காயத்தை நல்லா முக்கா தரத்துக்கு நல்லா வதக்கிட்டோம். 10 பல்லு பூண்டா தோல் உரிச்சு சின்ன சின்னமா நறுக்கி இப்ப சேர்த்துக்கிறேன். இவ்வளவு அரை துண்டு இஞ்சியை நல்லா தோல் நீக்கி அலசி சின்ன சின்னமா நறுக்கி இப்ப சேர்த்துக்கிறேன். அம்மியில முணுக்குன கல்லுப்பு அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன்.
அம்மியில முழுக்கின கல் உப்பையும் நல்லா அப்படியே பெரட்டி விட்டு வெங்காயத்தில்
அலசிய கருவேப்பிலை 2 இனுக்கு சேர்த்துக்கிறேன்.
சேர்த்த கருவேப்பிலை சின்ன வெங்காயம் பூண்டு இஞ்சியோட அப்படியே நல்லா வதக்கி விட்டு
காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் அலசி சின்ன சின்னமா நறுக்கி இப்ப சேர்த்துக்கிறேன்.
நம்ம 2 பச்சை மிளகாய் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பச்சை மிளகா வந்து சேர்த்துக்குங்க.
வேர்க்கடலை 25 கிராம் சேர்த்துக்கிறேன். அன்னாச்சி பழ சாதம் நம்ம சாப்பிடல நாக்குக்கு ருசியை தரக்கூடிய முந்திரி பருப்பு 25 கிராம் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்த முந்திரி பருப்பையும் வேர்க்கடலையும் அப்படியே நெய்யில் அப்படியே நல்லா வதக்கி கொடுத்து அன்னாச்சி பழம் சாதம் நம்ம தயார் பண்ணுறதுக்கு நல்லா பாருங்கள். அன்னாச்சி பழத்தை பாருங்கள், சின்ன சின்னமாக நறுக்கணும். அப்படியே எவ்வளோக்கு எவ்வளோ சின்ன சின்னமாக நறுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. சின்ன சின்னமாக குட்டி குட்டியாக நறுக்கணும். அப்படியே
எந்த ஒரு கப்புல நம்ம சாதம் எடுக்கிறோமோ அதே கப்புல அன்னாச்சி பழத்தை சின்ன சின்னமா நறுக்கி இப்ப அரை கப்பு நம்ம சேர்த்துக்கிறோம்.
சின்ன சின்னமாக நறுக்கி சேர்த்த அன்னாச்சி பழத்தை அப்படியே நெய்யில் அப்படியே நல்லா கிண்டி விடுறோம். அப்படியே அன்னாச்சி பழ சாதம் குறைஞ்சது ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது நம்ம சீக்கிரமாக ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஆனால் அவ்வளோ ஒரு உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது அன்னாச்சி பழம்.
மஞ்சள் தூள் அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன்.
சேர்த்த மஞ்சள் தூளை நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டு அப்படியே
1/4 கிலோ அரிசி எடுத்து பாருங்க, மல்லிகைப்பூ மாதிரி நல்ல சாதத்தை வடிச்சு ஒன்னோடு ஒண்ணு ஒட்டாம மணி மணி ஆக்கின மல்லிகைப்பூ சாதத்தை ஒரு கப்பு சாதத்தை வந்து இப்போ வந்து சேர்த்துக்கிறேன்.
அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி உதிரி விட்டு சாதத்தை நீங்கள் சாதம் ஆக்கும்போது கூட சாதத்தில் உப்பு சேர்க்கலாம். இந்த மாதிரி வெங்காயம் வதக்கையில் நீங்கள் உப்பு சேர்க்கலாம். சேர்த்த மல்லிகைப்பூ சாதத்தை அப்படியே நல்லா அப்படியே கிளறி விட்டு மிதமான தீயில தான் நம்ம இனிமேல் ரெடி பண்ணணும். இந்த நேரத்தில் நீங்கள் உப்பு வந்து பார்த்துக்குங்க, உப்பு கரெக்டாக இருக்கா என்னன்னு பார்த்துக்குங்க. நான் சேர்த்த உப்பு அளவு வந்து கரெக்டாக இருக்குது. அதே போல் நீங்கள் பார்த்து உங்களுக்கு தகுந்தது மாதிரி உங்களுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. உங்களுக்கு இன்னும் காரம் தேவைன்னா பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா மிளகு தூள் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நண்பர்களே பாருங்கள், அவ்வளோ சீக்கிரமாக நம்ம ரெடி பண்ணிட்டோம். பேச்சுலருக்கெலாம் அவ்வளோ ஒரு பயன்படும். இதே மாதிரி அன்னாச்சி பழ சாதம் செய்து நீங்கள் பயன்படுங்க, அவ்வளோ ஒரு உடம்புக்கு நல்லது.
கடைசியா கைப்பிடி அளவு கொத்தமல்லி தலையை எடுத்து நல்லா அலசி சின்ன சின்னமா இப்ப நறுக்கி சேர்த்துக்கிட்டுருவோம்.
கடைசியாக கொத்தமல்லி தலையை அப்படி தூவி விட்டு அப்படி ரெண்டு கிளறி கிளறி விட்டு இனிப்பு புளிப்பு காரம் அனைத்து சுவையிலுமே அருமையாக இருக்கும் அன்னாச்சி பழ சாதம். நண்பர்களே அவ்வளோதான். பாருங்கள், அன்னாச்சி பழ சாதம் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இனிமேல் நம்ம சாப்பிட்ற வேண்டியதான்.
இனிமே நம்ம ருசிக்க வேண்டியதான். நண்பர்களே நீங்களும் வாங்க ருசிக்கலாம்.
இனிப்பு புளிப்பு காரம் அந்த சுவையோட வித்தியாசமான ஒரு டேஸ்டா இருக்கு. அதோட முந்திரி பருப்பு வேர்க்கடலை அப்படி பல்லுல போய் அப்படி கடிக்க நாக்கில் அப்படி தத்தளிக்கிறாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க.
நண்பர்களே இதே மாதிரி நீங்களும்
வீட்டில் அன்னாச்சி பழத்தை வச்சு அன்னாச்சி பழம் சாதம் செய்து சாப்பிடுங்க. இந்த வில்லேஜ் ஹெல்த் சேனலை புதுசாக பார்க்கணும் நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய வில்லேஜ் ஹெல்த் சேனல் உங்களுக்கு சேரும். மீண்டும் அடுத்த ஒரு சந்திப்போம். உங்களால் உணர்ந்தவன் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லியான ஆட்சியப்பன். நன்றி, வணக்கம்.